ஒரு அமைதியான காட்டின் நடுவே உயரமான அரச மரம் ஒன்று இருந்தது. அந்த அரச மரத்தின் கிளையிலே இரண்டு அன்பான குருவிகள் அழகான கூடு கட்டி மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தன. அவை இரண்டும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மிகவும் பாசமாக இருந்தனர். சிறிது நாட்கள் கழித்து அந்த பெண் குருவி இரண்டு முட்டைகள் இட்டது. அந்த முட்டைகளிலிருந்து எப்போது குஞ்சுகள் வெளியில் வரும் என இரண்டும் காத்திருந்தது. பிறக்கப் போகும் குழந்தைகளை எப்படியெல்லாம் வளர்ப்பது என்று இரண்டும் பேசிக்கொண்டன. அவை இரண்டும் எதிர்பார்த்து காத்திருந்தது போல் ஒரு நாள் அந்த முட்டையிலிருந்து குஞ்சுகள் வெளியே எட்டி பார்த்தன. அம்மா குருவிக்கும் அப்பா குருவிக்கும் எல்லையற்ற மகிழ்ச்சியாக இருந்தது. குருவி குஞ்சுகள் இரண்டும் துரு துருவென அழகாக இருந்தது. அம்மா குருவியும் அப்பா குருவியும் குஞ்சுகளுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்தன. தினமும் குஞ்சுகளுக்கு தேவையான இரைகளை தேடி கொண்டு வந்து கொடுத்தன. ஒரு நாள் இரை தேடச் சென்ற அப்பா குருவி கூடு திரும்பவே இல்லை. வேறு பறவைகளுடன் சேர்ந்து உல்லாசமாக சுற்றித் திரிய ஆரம்பித்து விட்டது. புதிய குருவிகளின் நட்பினால் தன் சொந்த கூட்டையும் தன் சொந்த குழந்தைகளையுமே மறந்துவிட்டது. அம்மா குருவி மட்டுமே தன் குழந்தைகளை பாதுகாப்புடன் வளர்த்து வந்தாள். திடீரென்று ஒரு நாள் இரவு கனமழை பெய்ய ஆரம்பித்தது. மழையைத் தொடர்ந்து மின்னல் வெட்டியது, இடி இடித்தது. தொடர்ந்து பலமான காற்றும் வீசத் தொடங்கியது. கூட்டிலிருந்த குஞ்சுகள் பயந்து நடுங்கி ஐயோ அம்மா என்று கத்த ஆரம்பித்தன. பலமான காற்றின் நடுவே குஞ்சுகளை காப்பாற்ற தாய் மிகவும் பாடுபட்டாள். பலமான காற்று தொடர்ந்து வீசவே குருவிகளின் கூடு சிறிது சிறிதாக கிழிய ஆரம்பித்தது. பலமான காற்றினால் அரச மரம் வேகமாக அசையவே கிழிந்த கூட்டிலிருந்து தாய்க்குருவியும் குஞ்சுகளும் கீழே விழுந்தன. தாய்க்குருவியால் எவ்வளவு போராடியும் அந்த குஞ்சுகளை காப்பாற்ற இயலவில்லை. தாய்க்குருவியும் குஞ்சுகளும் அன்று காலை விடிவதற்குள் இறந்துவிட்டன. குஞ்சுகளுக்காக தாய்க்குருவி செய்த தியாகங்கள் எல்லாம் வீணாகிவிட்டது. அடுத்த நாள் காலை செய்தி கேட்டு அப்பா குருவி பறந்து வந்தது. இறந்து கிடந்த தனது குழந்தையையும் மனைவியையும் பார்த்து மிகவும் வேதனைப்பட்டது. அப்போதுதான் தான் மிகவும் தவறு செய்துவிட்டதாக உணர்ந்தது. கிடைத்த வாழ்க்கையை தவறவிட்டு விட்டோமோ என எண்ணி, மீண்டும் தனக்கொரு வாழ்வு இப்படி கிடைக்காதா என்று எண்ணி மனம் வருந்தியது அந்த பொறுப்பற்ற தந்தை.